Hi friends, இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ தெரியாதவங்க பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to my channel. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தோம்னா, ஆரஞ்சு வந்து எல்லோரும் கட் பண்ணுவோம். கட் பண்ணும்போது ரெண்டு சைடுமே கட் பண்ணிவிட்டு சென்டரில் கட் பண்ணோம்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. நல்லா லேயர் லேயராக அழகாக வருது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஈஸியாகவும் ஆரஞ்சு வந்து கட் பண்ணி கொடுத்துடலாம். செகண்ட் டிப் என்ன பார்த்தோம்னா, ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க வந்து தக்காளி வந்து வெளியில் வச்சோம்னா சீக்கிரமாக அழுகி போயிடும். அதனால் என்ன பண்ணலான்னா தலைக்கீழ வச்சோம்னா சீக்கிரமாக அழுகி போகாது. தேர்ட் டிப் வந்து பச்சை மிளகாய். இது பாருங்கள், நான் வச்சு 2 வீக்கு மேலவே ஆகுது. இது போல் மிளகா மேலே இருக்கிற காம்பை எல்லாத்தையுமே கிள்ளிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். 1 வீக், 2 வீக், 3 வீக் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாச்சும் ஒரு திங்ஸு, ஃப்ரூட்ஸோ இல்லைன்னா பூவோ அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணால் அந்த ஸ்மெல்ஸ் வரும். அதை வராமல் நம்ம தடுக்கலான்னா அந்த ஒரு லெமனை எடுத்து பாதியாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னா அந்த ஸ்மெல்லு வந்து வராது. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தோம்னா, நெய் பாட்டில் லாஸ்ட்டாக இருக்கிறத வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னா, சாம்பார் வெது வெதுன்னு சாம்பாரை எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு அந்த நெய் பாட்டிலில் ஊற்றிட்டு நல்லா ஷேக் பண்ணோம்னா அந்த சாம்பாரில் வந்து அந்த நெய்யெல்லாம் ஊற்றிட்டு அந்த நெய் பாட்டிலே க்ளீன் ஆகிடும். நல்லா சாம்பார் வந்து நல்லா வாசமாகவும் நல்லாவும் இருக்கும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, பிஸ்கெட்ஸு. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து பிஸ்கெட்ஸை வந்து பிரித்து கொஞ்சம் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் வந்து அப்படியே வச்சுருவாங்க. அதை வந்து அப்படியே கவரில் ஸ்டோர் பண்ணாலும் நமுத்து போயிடும். அதனால் ஒரு ஹேர் டைட் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் வந்து சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பிஸ்கெட்டை ஆட் பண்ணோம்னா அது வந்து நல்லாயிருக்கும், நமுத்து போகாது. இந்த டிப் பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் என் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நான்ஸ்டிக் பேன். நான்ஸ்டிக் பேனில் வந்து இது போல் சிக்கன் ஏதாச்சும் பொரிச்சோம்னா அது வந்து எண்ணெய் பிசுப்பு போகிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஸ்டீல் நார் போட்டு தேய்ப்போம். அந்த மாதிரி தேய்க்கக்கூடாது. ஒரு லிக்யூடை ஊற்றி ஒரு சாஃப்டான ஸ்பாஞ்சை வச்சு நம்ம தேய்ச்சோம்னா அந்த நான்ஸ்டிக் அந்த கலரெல்லாம் போகாமல் இருக்கும். இது போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையான கிளாத்தில் வந்து நம்ம வந்து தொடச்சி எடுத்து வச்சோம்னா நல்லாவும் லைஃப் வரும் பேனுக்கு. நம்ம அடுத்த டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, சிக்கன் ஃப்ரை பண்ணிவிட்டு எண்ணெய்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம டீ வடிகட்டியில் வடிகட்டணும்னா அது வந்து ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த இந்த பிசுப்பெல்லாம் தேய்ச்சி கழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் கிளாத் எடுத்துக்கலாம். கிளாத் எடுத்துகிட்டு அது வந்து சப்போஸ் நிற்கலைன்னா சுற்றி லப்பர் பேண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த துணியில் வந்து அந்த எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வடி போட்டோம்னா நல்லா சுத்தமான எண்ணெயும் கிடச்சிக்கும். வடிகட்டியை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் அதே கிளாத்தை வந்து உடனே நம்ம வாஷ் பண்ணோம்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக ஆகிடுது. அதை வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, இந்த மாதிரி கத்தி வந்து ஷார்ப்பாகவே இருக்காது. ஷார்ப்பாக இல்லைன்னா வெங்காயம் கூட கட் பண்ண முடியாது. அதனால் நம்ம பீங்கான் கிளாஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம கத்தியை வந்து நல்லா ஷார்ப் பண்ணிவிட்டு கட் பண்ணோம்னா நல்லா சூப்பராக கட் பண்ணும். இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, வெயில் இல்லாத நேரத்தில் மிளகாத்தூள் அரைக்கணுன்னா நம்ம லைட்டாக கேஸில் வந்து ஹீட் பண்ணி தான் நம்ம வந்து மிஷினுக்கு கொடுத்து அனுப்புவோம். அதுக்கு வந்து நமக்கு வந்து நெடி அதிகமாகும். அந்த தும்பல் இரும்பல் எல்லாம் வரும், மிளகாயை வறுக்கும்போது வந்து வரும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா அந்த மிளகாயை வாணலில் போட்டு வறுக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட் இருக்கு இல்லையா, அந்த சால்ட்டோ இல்லைன்னா கல்லுப்போ ஏதாச்சும் ஒன்று சேர்த்துட்டு வறுத்தோம்னா அந்த நெடி வந்து நமக்கு வந்து வராமல் தடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப். கல்யாணம் ஆன புதுசில் கிச்சனில் ஏதாச்சும் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட் கிட்டே போய் சொல்லுவோம். ஃபஸ்ட்டெல்லாம் நான் வந்து குக்கர் புடி கழுண்டுட்டா கூட சரி அவர்கிட்ட தான் நான் சொல்லி டைட் பண்ண சொல்லுவேன். இப்போ போக போக நமக்கே தெரிஞ்சுது, ஒன்றும் வேணாம் ஸ்க்ரூ ட்ரைவர் அதெல்லாம் எதுவுமே வேணாம், நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பூனே போதும். இது போல் லூஸ் ஆச்சுன்னா நம்ம கிச்சனில் எந்த ஸ்பூன் அதுக்கு செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அந்த ஸ்க்ரூவை வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுட்டோம்னா அது வந்து நல்லா டைட்டாக நிற்கும். இது தெரியாமல் நான் ரொம்ப நாள் அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வீடுகளில் தினமும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன பொருள்னால் கற்பூரம் தான். கற்பூரத்தை வச்சு வந்து நம்ம வந்து கரப்பாம்பூச்சி எறும்பெல்லாம் வராமல் இருக்க கண்டிப்பாக தடுக்கலாம். என்ன பண்ணலான்னா ஒரு பவுலில் வந்து அந்த கற்பூரத்தை வந்து நல்லா தூள் பண்ணிக்கலாம். தூள் பண்ணிவிட்டு அதில் வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பாஞ்சோ அப்படி இல்லைன்னா துணியை வச்சு கூட நம்ம நல்லா அந்த தண்ணியில் வந்து டிப் பண்ணிவிட்டு நல்லா அந்த கரப்பாம்பூச்சி எறும்பு இருக்கிற பிளேஸ் எல்லாம் நல்லா தொடச்சி விட்டோம்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு மேலவே கரப்பாம்பூச்சியும் எறும்பு அந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக வரவே வராது.
ஏன்னா நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடு துடைக்கும் போது கூட எந்த லிக்யூடு சேர்த்தாலுமே இந்த கற்பூரம் வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் தூள் பண்ணி அந்த தண்ணியில் வந்து கலந்துட்டு மாப் வச்சு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டோம்னா நல்லா வீடு ஃபுல்லாக வாசனையாகவும் இருக்கும். பாம்பூச்சி எறும்பெல்லாம் கண்டிப்பாக எதுவுமே வராது. கோதுமை மாவை அரைச்சி வச்சா சீக்கிரமாக புழு பூச்சியெல்லாம் வந்துடுது. அது வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யலைன்னா, அரைச்சின்னு வந்தவுடனே நல்லா ஜெலிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸு அப்படி இல்லைன்னா கவரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டீல் டப்பாவில் ஸ்டோர் பண்ணோம்னா அந்த ஸ்டீல் டப்பாவே வந்து ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக ஆன மாதிரி ஆகிடும். அதனால வந்து நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸை இல்லைன்னா கவர்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் இல்லை அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு புழு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். அது இல்லாமல் நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுவோம் இல்லையா வரமிளகா, அதுதான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை. வாசனை வர்ற பொருள் பிரியாணி இலை, பட்டை அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த மாவில் வந்து போட்டு விட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வந்து கோதுமை மாவில் பூச்சி புழுவெல்லாம் இல்லாமல் தடுக்கலாம்.
இது போல்
பச்சை மிளகா கட் பண்ணோம்னா அதனுடைய விதையெல்லாம் நம்ம கையில் பட்டு கொஞ்ச நேரத்தில் எரிய ஆரம்பிக்கும். அதுபோல் எரியாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த பச்சை மிளகாவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா, லெமன் இருக்கு இல்லையா, லெமனை வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் வர ஜூஸை வந்து நம்ம கையை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணோம்னா கை வந்து எரிச்சல் இல்லாமல் நிறைய மிளகாவை வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃபங்க்ஷன் டைமில் வடைக்கு வந்து நிறைய பச்சை மிளகா கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இது போல் யூஸ் பண்ணோம்னா எவ்வளோ பச்சை மிளகா கட் பண்ணாலும் நம்ம கை வந்து எரியாமல் இருக்கும். இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.